அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு தமிழ்நாடு அடுத்த கட்டமாக வழக்கம் போல் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக காத்திருக்கிறது. விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு திமுக தன்னுடைய சட்டமன்ற வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. கூட்டணி கட்சியான தேசிய ஜனநாயக கூட்டணி மதிப்புமிகு ஐயா அண்ணாமலை அவர்கள் பாமக கட்சியின் சார்பாக anbumani என்கக்கூடிய பாமகவுடைய வேட்பாளரையும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கிடையில் தமிழகத்தினுடைய எதிர்கால ஆளும் கட்சி நாங்கள் தான், எங்களுக்கு ஒன்றும் வாக்கு வங்கியெல்லாம் பெரிய குறையலை, வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முன்னால் விட 1% கூடுதலாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் தான் தமிழகத்துடைய எதிர்கட்சி, எங்களை விட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி ஒன்றும் பெரிய கட்சி அல்ல என்றெல்லாம் பெரிய விளக்கம் கொடுத்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். இந்த தேர்தலை புறக்கணித்ததற்கு அவர் சொன்ன காரணங்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பண நாயகத்தை கொன்று ஜனநாயகத்தை கொன்று விடுவார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படும், மக்களுக்கு நிறைய பணம் கொடுத்து ஜெயிப்பாங்க, அதனால் இந்த தேர்தலிருந்து நாங்கள் விலகிக்கிறோம், இது வந்து எங்களுக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலேயே எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு காரணங்களை அறிவித்திருக்கிறார். இடைத்தேர்தல்களாலே உதயமான கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஐயா எடப்பாடி அவர்கள் மறந்துவிட்டார். ஐயா எடப்பாடி அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளையும் அம்மாவுடைய கொள்கைகளையும் மறந்துவிட்டார் என்று தான் நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் உண்மையிலே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலாக திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய இடைத்தேர்தலில் திமுகவை 3ஆம் இடத்திற்கு தள்ளி மாயத்தேவரை வெற்றி பெற வைத்ததற்கு பிறகுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய சூழலை ஏற்படுத்தியது. எப்போதும் இடைத்தேர்தல்களுக்கு அச்சப்படக்கூடிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது அல்ல. இதற்கு முன்னால் கூட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இடைத்தேர்தல் வரலாற்றிலே திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்றை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கலாச்சாரத்தை கொண்டு வந்ததாக தமிழகத்தில் பேசிக்கொள்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே இது மாதிரியான கலாச்சாரம் இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இடைத்தேர்தல்களில் பணம் கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் இருந்திருக்கு. இதை உருவாக்குனது வேற யாரும் இல்லை, இப்போது இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் தான். என்ன காரணம்னா 1952 திருவாடனை சட்டமன்ற தேர்தலில் ஒரு தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய சுதந்திர வீரருக்கு சீட்டு கொடுக்காம பர்மாலிருந்து வந்த ஆறுமுகம் என்கிற நபருக்கு சீட்டு கொடுத்திருக்கு இந்த காங்கிரஸ். அப்போ அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர தியாகி செல்லத்துரை அவர்கள் சுயேட்சையாக அந்த திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் நின்றுருக்காரு. இந்த பர்மாவிலிருந்து வந்த பர்மா ஆறுமுகம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓட்டுக்கு 10 ரூபாய் காசு கொடுக்கறது, மக்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்துட்றது, அந்த டோக்கனை கொடுத்தா ஒரு ஹோட்டலில் போய் ஒரு உப்புமா சாப்பிட்டுக்கலாம் ஓட்டு போட்டுட்டு வந்தா, இந்த மாதிரியெல்லாம் திருமங்கல ஃபார்முலாவிற்கு தாத்தாவாக இதை உருவாக்கியது காங்கிரஸ். ஆனால் அந்த தேர்தலில் முடிவு என்ன நடந்திருக்குன்னா, எல்லா தேர்தல் கருத்து கணிப்புகளுமே வந்து காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், ஏன்னா அவங்க தான் பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருந்துச்சு. ஆனால் வாக்கு என்னும் பெட்டியை திறந்த போதுதான் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருந்திருக்கு. அந்த தேர்தலில் என்னென்ன பணம் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆறுமுகம் என்பவரிடம் மக்கள் பெற்றார்களோ, காங்கிரஸ் வேட்பாளரிடம் பெற்றார்களோ, அந்த பணத்தை எல்லாவற்றையும் வாக்கு பெட்டிக்குள்ளே கொண்டு போய் போட்டுட்டு காங்கிரஸைக்கு அறிவிக்காத வேட்பாளராக அறிவிக்காத செல்லத்துரை ஐயா அவர்களை, சுயேட்சை தியாகி அவர்களை வேட்பாளராக வெற்றி பெற செய்தார்கள். திருவாடானை மக்கள் அன்று செய்தது மிகப்பெரிய சமுதாய புரட்சி 1952. ஆனால் அதற்கு பின்னால் வரக்கூடிய திராவிட கட்சிகள் மிக தீர்க்கமாக நம்ம ஓட்டு போடணும்னா காசு வாங்கிட்டு தான் போடணும் என்கிற எண்ணத்தை பெரும்பாலான மக்கள்கிட்ட கொண்டு போய் குமிச்சிருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நமக்கு சொல்லப்படாத செய்திகள் என்னவென்றால், அடுத்து ஆட்சியை பிடிக்கப் போகும் என்று சொல்லக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை களத்தில் நின்றால் நாம் மூன்றாம் இடத்திற்குத்தான் வருவோம் என்கிற ரிசல்ட்டை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், பாமக அங்கே வலிமையாக இருக்கிறது, விக்கிரவாண்டியில் வலிமையாக இருக்கிறது, நாம் போய் நின்றால் தோற்று விடுவோம் என்று நினைக்கிறார். தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய 39 தொகுதியிலும் தோல்வி பெற்ற அதிமுக திருப்பி விக்கிரவாண்டியிலையும் தன்னுடைய அரசியலில் வந்து கிட்டத்தட்ட இது வந்து முன்கூட்டியே தோல்வியை தானே ஒற்றுக்கொண்டது போல ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. அதில் சொல்லப்படாத இன்னொரு ரகசிய செய்தியையும் ஒன்று மக்களுக்கு சொல்கிறார். இப்போது அவர் யாரை ஆதரிக்கிறார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய 20% வாக்கு வங்கியை யாரிடம் கொண்டு போய் சேர்க்க சொல்கிறார்? ஒருவேளை நோட்டாவுக்கு ஓட்டு போட போறாரா, ஓட்டு போட சொல்ல போறாரா, இல்ல பாமகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு ரகசியமா சொல்றாரா அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய கேள்வி. கிட்டத்தட்ட அவருடைய ராஜதந்திரம் என்னவாக இருக்கிறது என்றால், அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்க பாமகவுக்கு ஓட்டு போட்டுருங்க, ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆதரவு இல்லாமல் எதிர்காலத்தில் நாம் வந்து ஆட்சி அமைக்கிறோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆவது என்பதெல்லாம் சாதாரணமானதாக தெரியவில்லை. அவங்கள கூட்டணியில் இல்லாததுனால நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், கூட்டணிக்குள்ளேயே இங்கே நிறைய குழப்பங்கள் ஏற்படுது. அண்ணன் CV Shanmugam, Jayakumar போன்றவர்கள்லாம் மைக்கில் பேசுறதுக்கு வேணால் பயன்படுவாங்களே தவிர தேர்தல் களத்தை களமாடி வெல்லக்கூடிய திறமை உள்ளவர்கள் கிடையாது. இந்த களத்தில் போய் நம்ம நின்று அவமானப்பட வேண்டாம், நீங்கள் பாமகவை ஆதரித்து விடுங்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரித்து விடுங்கள் என்கக்கூடிய ஒரு சொல்லப்படாத ரகசியத்தை எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் முதன் முதலில் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரசியல் வெற்றி. யதார்த்தத்தை எடப்பாடி புரிந்து கொண்டு விட்டார் என்பதை நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா களத்துக்கு வந்து நீங்க வேற யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறீங்க, இல்ல திமுகவுக்கு ஆதரவா இருக்க போறீங்களா, எது நிலை என்பதை நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்த வேண்டும். ஒரு ஜனநாயக தேர்தலில் போட்டியிடாம இருக்கிறதே ரொம்ப ஆபத்து. அப்ப நீங்க நிக்கலை, அதுக்கு 1000 காரணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அப்ப நீங்க யாரை ஆதரிக்க போறீங்க? இல்ல நோட்டாவை ஆதரிக்க போறீங்களா, இல்ல திமுகவுக்கு நிக்க போறீங்களா, இல்ல நீங்கள் அமைதியாக இருந்து கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்றால், நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம், தேசிய ஜனநாயக கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக மாறிவிட்டது தமிழகத்தில். எதிர்காலத்தில் ஆளும் கட்சியாக மாறக்கூடிய தகுதி பெற்ற கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மாறிவிட்டது.